மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரம் மிகவும் அற்புதமான பாசுரம், விசேஷமான பாசுரம். ஆக முதல்ல இந்த பாசுரத்தினுடைய விசேஷத்தை நாம் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு ஸ்லோகமாகட்டும் பாசுரங்களாகட்டும் அதை நாம் பாராயணம் செய்வதற்கு முன்னாடி அது யாருக்காக சொல்லப்பட்டது, அது என்ன நடந்தது, அதை சொல்லியதால் யாருக்கு என்ன நிகழ்ந்தது, அந்த அற்புத அனுபவங்களை நாம் தெரிந்து கொண்டு விட்டால் இன்னும் இந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது நாம் ஆழ்ந்து அனுபவித்து அந்த ஆண்டாளின் அந்த பக்தியை நாமும் உணர முடியும். ஆம், இது சொல்லும் பொழுது எப்படின்னா, ஆண்டாளுக்கு வந்து நம்ம வந்து சொல்லும் பொழுது பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே அப்படின்னு சொல்லுவாங்க. அவளுக்கு வந்து ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவளுக்கு வாழ்த்து சொல்வது போல சொல்றது. அப்ப இதுல பெரும்புதூர் மாமுனி அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா சுவாமி ராமானுஜர். அந்த பின்னானால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தங்கை. அப்ப என்னாச்சு, சுவாமி ராமானுஜருடைய தங்கை வாழியே அப்படின்னு சொல்றோம். இப்ப இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா சுவாமி ராமானுஜர் தோன்றி ஆயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது. ஆண்டாள் தோன்றியது கலியுகத்தின் ஆரம்பத்தில். எப்படி இவர்கள் இருவரும் சகோதர சகோதரிகளாக ஆக முடியும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம். ஆண்டாள் நாச்சியார் திருவாய்மொழி அப்படின்னு அவர்கள் பாடியிருக்காங்க. அதுல திருமாலிரும் சோலை அந்த பெருமாளுக்கு வந்து அவள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு பாடல் பாடுகிறாளாம். நூறு தடாவில் வெண்ணெய் நூறு தடாவில் அக்கார அடிசல் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாடியிருக்கிறாளாம். ஆனால் அன்று ஆண்டாளுக்கு இது செய்வதற்கு அவளுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, அவளால் செய்ய முடியவில்லை. பிற்காலத்தில் ராமானுஜர் இந்த பாடலை பாடும் பொழுது அவர் பாடும் பொழுது அவருக்கு தோன்றுகிறது, ஆண்டாள் இதுபோல் சொன்னாலே நாம் அவளுக்கு செய்ய வேண்டும், இந்த விஷயங்களை செய்து காட்ட வேண்டும் என்று நினைத்து திருமாலிரும் சோலை அழகருக்கு இதையெல்லாம் சமர்ப்பணம் செய்தாராம். சரி, சமர்ப்பித்து விட்டு அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார். சென்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் அந்த ஆண்டாளிடம் நாம் சொல்லிவிட்டு வரலாம் என்று அப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றாராம். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்குள் சென்ற உடனே கோயில் அன்னரே என்று ஆண்டாள் அழைத்தாளாம். என்ன என்றால் அவள் நினைத்ததை நிறைவேற்றி விட்டார் இல்லையா? அப்ப தங்கை நினைத்ததை யார் நிறைவேற்றினார்? அண்ணன் நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்வதற்காக இது. சரி, அது மட்டுமா அப்படின்னா அப்ப இந்த பாடலுக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, ராமானுஜர் சதா சர்வ காலமும் இந்த பாடலை பாடிக்கொண்டே இருப்பாராம். எது அப்படின்னா சதா சர்வ காலமும் திருப்பாவை பாராயணம் செய்து கொண்டே இருப்பாராம். பிட்சை எடுக்க செல்லும் போது கூட இந்த பாடலை மனதில் ஒரு போட்டுக்கொண்டே செல்வாராம். ஒரு நாள் என்ன ஆகிறது, அவர் பிட்சை எடுக்க செல்கிறார். அப்படியே அந்த பாடலை சொல்லிக்கொண்டே வந்தவர் திருப்பாவை ஒவ்வொரு பாசுரமாக சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்றாங்க, அந்த இது முடிக்கும் பொழுது செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் இது சொல்லிக்கிட்டே போறாரு. யாருடைய வீட்டுக்கு போகிறார்? தன்னுடைய ஆச்சாரியன் வீட்டுக்கு சென்று கதவை தட்டுகிறார். இந்த பாடலின் கடைசி வரியை சொல்லிக்கொண்டே கதவை திறப்பதற்கு அவர் கதவை தட்டுகிறார் பிக்ஷை கேட்டுக்கொண்டே. அப்பொழுது அந்த ஆச்சாரியாரின் பெண் குழந்தை, எப்படி ஆண்டாள் சிறு வயதில் இருந்தாள் இல்லையா, அதுபோல் ஒரு பெண் குழந்தை வந்து கதவை திறந்த உடனேயே ராமானுஜர் அப்படியே தன் சுய நினைவை இழந்து அப்படியே கீழே விழுந்து விடுகிறாராம். அந்த பெண்ணுக்கு ஒரே பயம் ஆகிவிட்டது. அவள் சென்று தன் தந்தையிடம், தந்தையே, இதுபோல் ஒரு பிக்ஷை கேட்டு வந்தார், நான் கதவை திறந்தேன், ஆனால் அவர் இப்படி கீழே விழுந்து விட்டார், என்ன செய்வதுன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாராம், உந்து மதகளிற்றன் பாடல் அனுசந்தானம் ஆகியிருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்ப என்ன அர்த்தம்? சரியா இவர் என்ன வரியை சொல்லி கொண்டு வந்தார்? செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நப்பின்னையை ஆண்டாள் சொல்கிறாள் இல்லையா, உன்னுடைய கைகளின் அந்த வளையல் சப்தம் ஒலிக்க நீயே வந்து இந்த கதவை திறன்னு சொல்லவும், சரியாக இந்த பெண் திறக்கவும் அவருக்கு என்ன தோன்றியதாம், நப்பின்னை வந்து கதவை திறந்து விட்டாள் என்று தோன்றி அந்த நினைவில் அப்படியே மயங்கி விழுந்ததாக சொல்வார். இது இன்றைய பாசுரத்தின் விசேஷம். மகா பெரியவா சரணம்.